ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ரோம் நகர், ரோம் நாடு. அந்த நாட்டில் ஒரு ஓவியர் இருந்தார். அந்த ஓவியர் ரொம்ப அழகாக வரைவார். ரொம்ப டேலண்டான ஓவியர், ரொம்ப அழகாக படம் வரைகிறதுல. ஆனால் என்னென்னா, அவருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல. அவர் சூப்பராக வரைகிறாரு, எல்லாம் பண்ணாலுமே அவர் அப்ரிஷியேட் பண்ணி அவரை வந்து புகழ்ச்சியாக பேசியோ இல்லை அவருக்கு ஒரு அவார்டு மாதிரி கொடுத்தோ எதுவுமே அவருக்கு கிடைக்கல. அதனால் அவருக்கு ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அந்த சமயத்தில் அந்த ரோம் நகர் ராஜாவுக்கு ஒரு ஆசை வந்துச்சு. என்னன்னா, அவரை வந்து ரொம்ப அழகாக யாராவது டிராயிங் பண்ணணும் அப்படின்னு அவருக்கு ஒரு ஆசை. அந்த நாட்டில் இருக்க எல்லா ஓவியர்களையும் அரண்மனைக்கு வர சொல்கிறார். எல்லாரும் ஓவியரும் வேகமான ராஜா கூப்பிட்டா எல்லாரும் வர்றாங்க. வந்தால் ராஜா என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் என்னை அப்படியே அழகாக வரையணும், அப்படி வரைஞ்சிங்கன்னா அவங்களுக்கு 10 மூட்டை பொற்காசுகள், இல்லை சரியாக வரையலைன்னா 10 வருஷம் ஜெயில் அப்படின்றார். உடனே மக்கள் அந்த வந்த ஓவியர்களுக்கெல்லாம் ஒரே பயம் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த ராஜாக்கு ஒரு கண்ணு செதஞ்சிருக்கு, ஒரு கண்ணு செதஞ்சிருக்கு, ஒரு காலு வெட்டுப்பட்டிருக்கு. இவரை எப்படி வரைகிறது, எப்படி அழகாக வரைய முடியும் அப்படின்னு எல்லா ஓவியரும் குசு புசு புசுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இவர் வரைகிறது, எப்படி வரைகிறது அப்படின்னு எல்லாரும் முடியாது முடியாதுன்றாங்க. அப்போ ராஜாவுக்கு ஒரே வருத்தம் ஆயிடுச்சு. எல்லாரையும் பார்க்குறாரு. அதில் அந்த நல்லா வரைவார் பாருங்க அழகாக, அந்த ஓவியரும் வந்திருக்கிறார். அவர் ராஜாட்ட வேகமாக போய், ராஜா ராஜா, நான் உங்களை நல்லா வரைகிறேன், உங்களை அழகாக நான் வரைகிறேன் அப்படின்றார். உடனே ராஜாவும் சரி, எனக்கு ஒரு மாதம் டைம் வேணும், எனக்கு ஒரு மாதம் டைம் கொடுங்க, உங்களை அழகாக வரைஞ்சி கொடுக்குறேன் அப்படின்னு. ராஜாவும் ஓகே சொல்லிடுறாரு. ராஜாவுக்கும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு 1 மந்த் கழித்து பார்த்திங்கன்னா எல்லாரும் ரொம்ப ஆவலோடு இருக்காங்க. இவர் எப்படி வரைவார், ராஜாவை எப்படி வரைய முடியும் அப்படின்னு. அரண்மனையில் பார்த்திங்கன்னா அவ்வளோ மக்கள்கள், ஓவியர்கள் எல்லாரும் குமிஞ்சிருக்காங்க. இவர் வரைஞ்ச படம் அழகாக பெருசாக ஒரு வெல்வெட் கிளாத் போட்டு மூடியிருக்கு. ராஜா வந்தானே ஓப்பன் பண்ணணும். பக்காவாக ரொம்ப அழகாக இருக்குது, வெல்வெட் வச்சு மூடியிருக்கு. ராஜா கிங் வரார். வந்து வெல்வெட் அந்த கிளாத்தை எடுத்துட்டு பார்க்குறாரு. அவ்வளோ அழகாக இருக்குது அந்த ஓவியம். எப்படின்னா, ராஜாவோட ஒரு கண்ணு தானே செதஞ்சிருக்கு. அவர் அப்படியே சைட் போஸில் ஹார்ஸில், பெரிய ஹார்ஸில் உட்காந்துட்டு அவர் மடியில் ஒரு புலி கிடக்கிற மாதிரி, வேட்டையாடிட்டு ஒரு புலி மடியில் போட்டிருக்க மாதிரி வரைஞ்சிருக்கார். ராஜாவுக்கு பார்த்தோன்னா அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது. ஏன்னா அந்த ஒன் சைடு வந்தால் கண்ணு ஒன்று செதஞ்ச கண்ணு தெரியாமல் போயிடும். வெட்டுப்பட்ட கால் இல்லைன்னா புளியை தூக்கி மடியில் தூக்கி போட்டோம்னா அந்த புலி வந்து காலை மறைச்சிருது.
அவ்வளோ அறிவாக வரைஞ்சிருக்காரு அந்த ஓவியர். ராஜாவுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அந்த ஓவியரை கூப்பிடுறாரு, நீங்கள் எப்படி வரைஞ்சிங்க இந்த மாதிரி, எப்படி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னு கேட்குறாரு. இல்லை ராஜா, நீங்கள் எத்தனை நாட்டோட போய் சண்டை போட்டு போர் புரிஞ்சு எவ்வளோ நாடு நீங்கள் வின் பண்ணவர், மக்களை அவ்வளோ நேசிக்கிறவர், மக்களுக்காக அவ்வளோ விஷயங்கள் பண்ணவர் நீங்கள். அதனால் எனக்கு உங்களோட குறைகள்லாம் பெருசு, உங்களோட குறை எனக்கு தெரியல, நீங்கள் செஞ்ச நல்ல விஷயம் மட்டும் தான் என் மைண்டுக்கு வந்துச்சு, அதனால தான் படம் வரைஞ்சேன் அப்படின்றார். மீதி ஓவியர்கள்லாம் தலையை கீழே போட்டாங்க. அவங்கள என்ன நினச்சாங்க, ராஜாக்கு கண்ணு வேற இல்லை, கால் வேற வெட்டுப்பட்டிருக்குன்னு நினச்சாங்க. அவரோட குறை தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் இவருக்கு ராஜாவோட நல்ல விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. ராஜாவுக்கு ரொம்ப ஹாப்பியாகி 10 மூட்டை பொற்காசுகள் கொண்டு வந்து கொடுக்குறாரு. உடனே ஓவியர் என்ன சொல்கிறாரு, வேண்டாம் ராஜா, நம்ம நாட்டில் கஷ்டப்படுறவங்க ரொம்ப பேர் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் கொடுங்க, எனக்கு இதுலேருந்து ஒரு பைசா ஒரு பொற்காசுகள் கூட எனக்கு வேண்டாம் அப்படின்றார். ராஜாவுக்கு இன்னும் ஹாப்பி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறாரு, அவரை ஒரு முக்கியமான பதவி அவருக்கு கொடுக்குறாரு. ராஜா கூடயே இருக்கிற மாதிரி ஒரு அருமையான ஒரு பெரிய பதவி கொடுக்குறார். என்ன சொல்கிறாரு, எனக்கு அப்புறமும் என்னோடய வாரிசுகள் வந்து இந்த நாட்டை ஆண்டாலும், என் பிள்ளையா வர தலைமுறை தலைமுறையாக ராஜாவாக இருந்தாலும், உன்னோட வாரிசுகள், உன்னோட பிள்ளைங்களோட வாரிசுகள்லாம் அவங்க கூடயே இருக்கணும். ஏன்னா ராஜா மேலே அவ்வளோ ஒரு பக்தி, ஒரு அன்பு இருந்தால் தான் இந்த மாதிரிலாம் வரைய முடியும். அதனால உன்னோட குடும்பம் கடைசி வரைக்கும் நீ ராஜா இதோடு இருக்கணும் அப்படின்றாருன்னு அவருக்கும் ரொம்ப ஹாப்பி, ஓவியருக்கும் ரொம்ப சந்தோஷம். என்னென்னா, நம்ம ஒரு மனுஷனை பார்க்கும்போது பாருங்களேன், அவங்ககிட்ட இருக்க குறைகள் மட்டும்தான் ரொம்ப பெருசாக தெரியும், நல்ல விஷயமே தெரியாது. ஓ இவனா, பார்த்தோன்னே என்னென்ன மைனஸ் இருக்குது அப்படி தான் மனசு கணக்கு போடும். அவங்கள்ட்டருந்து என்னென்ன நல்ல பழக்கம் இருக்குது, அவங்கள்ட்ட என்ன நல்ல விஷயங்கள் இருக்குன்னு நம்ம மனசுக்குள்ளே போகவே போகாது. அது மனுஷனோட ரொம்ப ஒரு மோசமான ஒரு குணம். அது நம்ம அந்த குணத்தை வளர்த்துக்கவே கூடாது. யாரை பார்த்தாலும் அவங்ககிட்ட இருக்க பாசிட்டிவ் தெரியணும், பாசிட்டிவ் மட்டும் தான் தெரியும். அவங்ககிட்ட இருக்க என்னென்ன குறைகள், அவங்ககிட்ட எல்லா மனுஷனுக்கும் சின்ன சின்ன குறைகள், மனுஷனாலுமே சின்ன சின்ன குறைகள் இருக்குது. உருவத்திலையும் சரி, குணத்துலேயும் சரி. உருவத்திலையும் அங்கங்கள்லையும் குறைபாடுகள் இருக்கலாம், குணத்துலேயும் குறைபாடுகள் இருக்கலாம். நம்ம அவங்ககிட்ட இருக்கிறது என்ன இருக்குது, அவங்கள்ட்ட இருக்க மைனஸ் பார்க்கக்கூடாது, அவங்ககிட்ட இருக்க பாசிட்டிவ் மட்டும் பார்க்கணும். அப்படி பார்த்தாலே நம்மளும் நல்லாயிருப்போம், நம்மளுமே ஹாப்பியாக இருப்போம். சரியா? ஆச்சி உங்களுக்கு நாளைக்கு இன்னொரு குட்டி கதை சொல்கிறேன்.